அச்சுறுத்தலாக உலகத்திற்கு, உலகத்தில் வாழும் உயிரினங்களுக்கு இருப்பது ஐந்தே ஐந்து விஷயங்கள்தான். அதை பஞ்சபூதம் என்பார்கள். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த ஐந்தும் தான் பொதுவாக எல்லா உயிரினங்களையும் அச்சுறுத்துகிறது, ஆபத்தை உண்டாக்குகிறது, பாதிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக பூமியிலே ஆளுகின்ற அந்தந்த நாடுகளில் ஆட்சியில் இருப்ப தலைவர்கள் ஆபத்தை விளைவிக்கின்றனர் அங்கே வாழும் மக்களுக்கு அல்லது அந்நியமாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக அந்தந்த நாட்டின் தலைவர்கள் இருக்கிறார்கள். அது உங்களுக்கே தெரியும், செய்தியை படித்தால் தெரியும். அமெரிக்காவில் என்ன நடக்கிறது, ரஷ்யாவில் என்ன நடக்கிறது, இந்தியாவில் என்ன நடக்கிறது என்றெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். மக்களை அச்சுறுத்துகிறது, பலவிதமான அச்சுறுத்தல். அதெல்லாம் அரசியல் தலைவர்கள்தான். ஆனால் பாதிக்கப்படுவது என்னவோ பொதுமக்கள், என்னை போன்ற உங்களை போன்ற எல்லோருமே. அது எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் பொதுவாக மக்களுக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பின்பற்றக்கூடிய கொள்கைகள், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் ஒவ்வொருத்தரையுமே பாதிக்கப்படுகிறது. அதனால்தான் நான் அதை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக சமீபத்தில் மிகப்பெரிய விண்கல், மீட்டியாரைட் என்று சொல்லக்கூடிய ஒன்று வானத்திலிருந்து பூமியில் விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது நாசா தெரிவித்துள்ளது. NASA அந்த நிறுவனம் அமெரிக்காவில் இருக்கிறது. அவர்கள்தான் இந்த வானத்தை அவர்கள் அன்றாடம் கவனித்து வருகிறார்கள். அதன் மூலம்தான் நமக்கு இது தெரிய வந்துள்ளது.
இது பூமிக்கு அப்பாற்பட்டு ஆகாயத்தில் இருந்து வரக்கூடிய விண்கல்கள். பல கற்கள் அதுபோல இருக்கின்றன. பல இடங்களில் விழுந்துள்ளது. சமீபத்தில் இங்கே இந்தியாவிலும் விழுந்துள்ளது. அதனால்தான் அதை பற்றி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக விடியற் காலையிலேயே இந்த பதிவை செய்கிறேன். அச்சுறுத்தல். ஒரு பக்கம் பூமி, மறுபக்கம் பூமியில் வாழக்கூடிய அந்த தலைவர்கள். இவர்களெல்லாம் மக்களுக்கு நன்மை தருவதாக நினைத்து துன்பத்தை தருகிறார்கள். ஆனால் அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் நம்மை போன்றவர்கள்தான், சாதாரண மனிதர்கள், ஏழை தொழிலாளிகள். பணக்காரர்கள் அவர்கள் பணம் இருப்பதால் அந்த பணத்தை வைத்து இந்த தலைவர்களை விலக்கி வாங்கி விடுகிறார்கள். நீதித்துறைக்கும் அது விதிவிலக்கு அல்ல. ஒரு பக்கம் அரசியல் என்றால் மறுபக்கம் நீதித்துறை, மறுபக்கம் சில ஆராய்ச்சிகள், தேர்தல், அதை செய்கின்ற இந்தியா அவர்கள் மாநிலங்களுக்கு தருகின்ற துன்பங்கள், பிரிவினை சக்தியாக அது அமைந்துள்ளது. அதனால்தான் அதை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை செய்கிறேன். இதையெல்லாம் அன்றாடம் கவனிப்பதால் அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் ஆபத்து நம்மிடம் நெருங்கி வருகிறது என்பதற்காகத்தான். தோ முந்தா நாள் பௌர்ணமி, இன்று அதனுடைய முழு நிலவும் நமக்கு தெரிய வருகிறது.